மனித உடலில் இயைபாக்கத்தினை மேற்கொள்ளும் பிரதான தொகுதி ஒன்றினை வரிப்படம் காட்டுகிறது. அப்ப இயைபாக்கத்தை மேற்கொள்ளும் ஒரு தொகுதியை வரிப்படம் காட்டுது. சரியா? இதுல பாருங்க, இயைபாக்கம். அப்ப இது என்ன தொகுதி? எங்களுக்கு நன்றாக விளங்குது, நரம்பு தொகுதி. சரியா? அப்ப நரம்பு தொகுதியை எங்களுக்கு பிரதானமாக ரெண்டா பிரிக்கலாம். மைய நரம்பு தொகுதி, சுற்றையல் நரம்பு தொகுதி. அப்ப மைய நரம்பு தொகுதி, சுற்றையல் நரம்பு தொகுதி. அப்ப இங்க காட்டப்படும் மூளையிட படம், சரியா? இந்த வினா பத்திரத்துல உள்ள மூளையிட படம் வந்து அது மைய நரம்பு தொகுதிக்குரியது. அப்ப உங்களுக்கு பொதுவாக இந்த மாதிரி ஒரு அம்புக்குறி போடப்பட்ட ஒரு கோட்டு படம் பரீட்சைகள்ல வருவது வழமை. அப்ப இப்படி ஒண்ணா இப்படியான ஒரு படமும் பாய்ச்சற்கோட்டு படம் ஒன்றும் உங்களுக்கு வரலாம். சரி, அப்படி வந்தால் நரம்பு தொகுதியை பிரதானமாக இரண்டா பிரிக்கலாம். மைய நரம்பு தொகுதி, சுற்றையல் நரம்பு தொகுதி. மைய நரம்பு தொகுதியை பிரதானமாக இரண்டா பிரிக்கலாம். மூளை, முன்னான். அந்த மூளையிட பிரதான மூன்று பகுதிகள்: மூளையம், மூளி, நீள்வளையம், மைய விளையம். சுற்றையல் நரம்பு தொகுதியை ரெண்டா பிரிக்கலாம். மண்டையோட்டு நரம்பு அது பன்னிரெண்டு சோடி இருக்கு, முன்னான் நரம்பு முப்பத்தொரு சோடி. அப்ப இங்கு வந்திருப்பது கேள்வியில வந்திருப்பது மைய நரம்பு தொகுதியில ஒரு பகுதி. சரி, நான் கேள்வியை பார்த்தோம்னு சொன்னால் பிரதான தொகுதி ஒன்றினை வரிப்படம் காட்டுகிறது. பிரதான தொகுதி ஒன்றினை காட்டப்பட்ட உரு தவிர இயைபாக்கத்தினை மேற்கொள்ளும் பிறிதொரு தொகுதியை தருக. அப்ப இயைபாக்கம், அப்ப நீங்க படிச்சிருக்கீங்க இயைபாக்கமும் ஓர் சீர்திட நிலையும்னு சொல்லி. அப்ப இயைபாக்கத்தை மேற்கொள்ற இந்த மைய நரம்பு தொகுதி தவிர்ந்த இன்னொரு தொகுதியை கேட்டிருக்கு. அது என்னன்னு சொல்லலாமா? இயைபாக்கத்தினை மேற்கொள்ளும் அடுத்த தொகுதி. அதாவது இயைபாக்கம், நரம்பு இயைபாக்கம், இரசாயன இயைபாக்கம் படிச்சிருக்கீங்க, அப்படித்தானே? நரம்பு இயைபாக்கம், இரசாயன இயைபாக்கம் படிச்சிருக்கீங்க. அப்ப நரம்பு இயைபாக்கத்தை மேற்கொள்வது நரம்பு தொகுதி. அதே போல இரசாயன இயைபாக்கத்தை மேற்கொள்வது அகஞ்சுரக்கும் தொகுதி. சரியா? ஆகவே இந்த கேள்விக்கான விடையாக வரக்கூடியது அகஞ்சுரக்கும் தொகுதி. சரியா? சுரப்பி தொகுதி அல்ல, அகஞ்சுரக்கும் தொகுதி. அப்ப முதலாவது கேள்விக்கு விட இயைபாக்கத்தினை மேற்கொள்ளும் தொகுதியை பெயரிடுக, பிறிதொரு தொகுதியை தருக, அகஞ்சுரக்கும் தொகுதி. ஏபி என காட்டப்பட்டுள்ள பகுதிகளை பெயரிடுக. இலகுவான கேள்வி. ஏபி என காட்டப்பட்டுள்ள பகுதிகளை பெயரிடுக. சொல்லுங்க பாப்போம். சாட் பாக்ஸ்ல போடுங்க பிள்ளைகள். ஏபி என காட்டப்பட்டுள்ள பகுதியை பெயரிடுக. சொல்லுங்க பாப்போம்.
தரப்பட்டிருப்பதை நீங்க பார்க்கலாம். ஏயாக மூளையம், சரி அப்படித்தானே? ஏயாக மூளையம் காட்டப்பட்டிருக்கு, பியாக மூலி காட்டப்பட்டிருக்கு, சியாக இது காட்டப்பட்டிருக்கு, நீள்வளைய மைய விளையம் காட்டப்பட்டிருக்கு. இதுதான் சி. அப்ப ஏபிசி, சரியா? ஏபி என காட்டப்பட்டுள்ள பகுதிகளை பெயரிடுகன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப ஏ மூளையம், பி மூலி, ஏ மூளையம், பி மூலி, சரிதானே? சரி, அப்ப அடுத்த கேள்விக்கு போவோம். பின்வரும் தொழில்களை ஆற்றும் பகுதிகளை குறிக்கும் எழுத்துக்களை எழுதுக. இச்சையுள் தசைகளின் இயக்கத்தை கட்டுப்படுத்தல். இச்சையுள் தசைகளின் இயக்கத்தை கட்டுப்படுத்தல் என்ன பகுதியா இருக்கும்? பார்ப்போம். ஏ, ஆம், பாருங்க, இதுல நீங்க பார்க்கலாம். இச்சை வெளி தசை சுருக்கத்தை கட்டுப்படுத்தும். ஆகவே அது மூளையத்தின் தொகுதி. அப்ப மூளையத்தின் தொகுதியா இருந்தால் எங்களுக்கு விடைக்கு வரப்போகுது ஏ. சரியா? ஏட தொகுதி. சரி, அடுத்தது சுவாச வீதத்தினை கட்டுப்படுத்தல். அப்ப நீங்க கேள்வி பேப்பர்ல பார்க்கலாம், சுவாச வீதத்தினை கட்டுப்படுத்தல். அப்ப சுவாச வீதத்தினை கட்டுப்படுத்தல் என்றால் என்ன பகுதி வரும்? ஆம், சுவாச வீதத்தினை கட்டுப்படுத்தல் சொல்லுங்க பார்ப்போம். உம் சி வந்திருக்கு. சுவாச வீதத்தினை கட்டுப்படுத்தும் பகுதி. பாருங்க, நரம்பு தொகுதி இந்த முறை பல செமினார் பேப்பர்கள்ல இறுதி மூன்றாம் தவணை பேப்பர்ல வந்து இருக்கு. அப்ப நீங்க சுவாசத்துக்கு பொறுப்பான மூளையின் பகுதி எதுன்னு கட்டாயமா தெரிஞ்சு வச்சுக்கொள்ளணும். சமநிலைக்கு பொறுப்பாக உள்ளதுதான் மூளை. ஆகவே சுவாச வீதத்தினை கட்டுப்படுத்தல், அதாவது சுவாசம், அடுத்தது இதய துடிப்பு. சுவாசத்திற்கும் இதய துடிப்புக்கும் பொறுப்பான பகுதி என்னது? நீள்வளைய மைய விளையம். சரியா? ஆஹ் நீள்வளைய மைய விளையம். அப்ப நீள்வளைய மைய விளையம் என்பதுதான் சரி. ஆகவே இங்க எழுத்த கேட்டிருப்பதனால அது சி, இதுக்கு சி வரும், இதுக்கு ஏ வரும். பகுதி சியின் தொடர்ச்சியாக முள்ளந்தண்டினூடாக செல்லும் கட்டமைப்பு ஏது? அந்த சி பகுதி அப்படியே நேரா சென்றால் என்ன பகுதி? இந்த சி பகுதி இப்படி நேரா சென்றால் என்ன பகுதி? என்ன பகுதியா இருக்கும்? சி பகுதி நேரா சென்றால் என்ன பகுதி? இதுல பார்க்கலாம், அது முன்னானாக செல்லும். மூளை அப்படியே நீள்வளைய மைய விளையம், நீள்வளைய மைய விளையத்துக்கு பின்னுக்கு வர பகுதியை நாங்க சொல்லுவோம் முன்னான். அந்த கேள்விக்கான விடை முன்னான். சரியா பிள்ளைகள்? அதுக்கான விடை முன்னான். சரி, ஏயின் மேற்பரப்பின் அதிகளவான மடிப்புகள் காணப்படுகின்றது. இதனால் ஏற்பட அனுகூலம். இந்த மூளையில நிறைய மடிப்புகள் காணப்படும், நீங்க பார்க்கலாம், அந்த மடிப்புகள் காணப்படும். இவ்வாறான மடிப்புகள் இருப்பதனால என்ன நன்மை? சரியா? சரியா? ஆஹ் அப்ப ஒரு அனுப்பி மடிப்புகள் காணப்படுவதன் காரணமாக மேற்பரப்பினை அதிகரிப்பதன் மூலம் நரம்பு களங்களின் எண்ணிக்கையினை அதிகரிக்க செய்வதாகும். நரம்பு செல்களின் எண்ணிக்கையினை அதிகரிக்க செய்வதாகும். அப்ப மேற்பரப்புகள் காணப்படுவது, அதாவது மடிப்புகள் காணப்படுவதன் மூலமாக மேற்பரப்பின், சரியா, மேற்பரப்பினை அதிகரிக்கலாம் அல்லது பரப்பளவு அதிகரிக்கப்படல், பரப்பளவு அதிகரிக்கப்படல். இதே விஷயம் சமிபாட்டு தொகுதியிலையும் இருக்கு. பரப்பளவினை அதிகரித்தல், பரப்பளவினை அதிகரித்தல்னு சொல்லலாம். பரப்பளவினை அதிகரித்தல். சரி, அடுத்த விஷயத்துக்கு போவோம் நாங்க. கீழே தரப்படும் சந்தர்ப்பங்கள் ஒவ்வொன்றின் போதும் கபச்சுரப்பினால் விடுவிக்கப்படும் ஓமோன்களை எவை என குறிப்பிடுக. முதலான புடைப்புகள் கிரபியன் புடைப்புகளாக விருத்தி அடைதல். அப்ப பாருங்க, நரம்பு தொகுதிக்கு அடுத்ததாக இங்க இனப்பெருக்க தொகுதி. சரியா? இனப்பெருக்க தொகுதியும் அதுல வந்துச்சு. ஆகவே நான் இதுல பார்க்க வேண்டிய விடயம், முதலான புடைப்புகள் கிரபியன் புடைப்புகளாக விருத்தி அடைதல். அப்ப நான் இந்த தந்திருக்க டியூட்ல நீங்க பார்க்கலாம். நரம்பு தொகுதி, அடுத்தது சமீப இனப்பெருக்க தொகுதி, அடுத்து கழிவு தொகுதி சம்பந்தமான கேள்விகள் தான் கூடுதலா போட்டிருக்கேன். ஆகவே இதுல நரம்பு தொகுதியுடன் இனப்பெருக்க தொகுதியும் சேர்ந்து வந்திருக்கு. ஆகவே முதலான புடைப்புகள் கிரபியன் புடைப்புகளாக விருத்தியுறல். சரியா? விருத்தியுறல் என்ன ஓமோன் சொல்லுங்க பாப்பா, யாராவது சாட் பாக்ஸ்ல போடுங்க. என்ன ஓமோன்? எஃப்எஸ்ஹெச். சரியா? எஃப்எஸ்ஹெச் ஓமோன், புடைப்பை தூண்டும் ஓமோன். சரி, குருதியில் நீரின் அளவு குறைவடைதல். அப்ப ஓர் சீர்திட நிலையில மூணு விடயங்கள் கட்டுப்படுத்தப்படும். ஒன்று வெப்பநிலை, அடுத்ததாக சரி அவங்க ஆன்சர் இல்ல எல்ஹெச் இல்ல, வெப்பநிலை கட்டுப்படுத்தப்படும், குருதியில் குளுக்கோஸ் மட்டும் கட்டுப்படுத்தப்படும், உடல் நீர் சமநிலை கட்டுப்படுத்தப்படும். சரியா? அவை குருதியில் நீரின் அளவு குறைவடையும் போது தொழிற்படும் ஓமோன் எதுவாக இருக்கும் சொல்லுங்க பார்ப்போம். நீர் சமநிலையில படிச்சிருக்கீங்க, யாருக்கு சொல்லல?
உடலின் நீர் சமநிலையுடன் தொடர்பான ஓமோன். இல்லை, சாட் பாக்ஸ்ல போடுங்க. ஆம், ஒரு ஆள் அனுப்பியிருக்கு ஏடிஹெச் ஓமோன். சரியா? ஏடிஹெச் ஏடிஹெச் ஓமோன். அப்ப உடலின் நீர் சமநிலையை கட்டுப்படுத்துவதில் பங்களிப்பு செய்யும் ஓமோன் ஏடிஹெச் ஓமோன். அப்ப இயைபாக்கம் சம்பந்தமாக நீங்க படிக்கும்போது படிச்சிருப்பீங்க. மனித உடல்ல நீர் சமநிலையுடன் தொடர்பான காட்டப்பட்டிருக்கு. குருதியில் உடலின் நீர் சமநிலை பேணப்படுதல், இதுக்கு எங்களுக்கு உதவும் ஓமோன் என்ன ஓமோன்? ஏடிஹெச்ஓ. அதை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. குருதியின் நீரின் அளவு குறைவடையும் போது கபச்சுரப்பினால் ஏடிஹெச் ஹோமோன் சுரக்கப்படும். சரியா? அப்ப அந்த கேள்விக்கு விடை ஏடிஹெச் ஹோமோன். சரிதானே? சரி, நாங்க அடுத்த கேள்விக்கு போவோம். மூளைக்கு குருதியை விநியோகிக்கும் குருதிக்கலங்களில் குருதி ஒருங்கொட்டுதலினால் ஏற்படும் நிலைமை எவ்வாறு அழைக்கப்படும்? குருதி ஒருங்கொட்டினால் அந்த நிலைமை எவ்வாறு அழைக்கப்படும்? அதாவது குறித்த பகுதிக்கு, உடம்புட குறித்த பகுதிக்கு ரத்தம் செல்லாத நிலை ஒன்று ஏற்படும். அந்த நிலைமையை நாங்க என்னன்னு சொல்லுவோம்? சொல்லுங்க பாப்போம். அதாவது நரம்பு தொகுதியுடன் தொடர்பான கோளாறுகள் அல்லது பிரச்சனைகள், நோய்கள் சம்பந்தமாக இதுல படிச்சிருக்கீங்க. மூளையிட குறித்த பகுதிக்கு குருதி செல்லாத போது, குருதி ஒருங்கட்டும் போது ஒருங்கட்டும் போது அதுக்கு நாங்க என்னன்னு சொல்லுவோம்? அனுப்புங்க பாப்பா யாராவது. என்ன நிலைமை? ஆம், ரெண்டு பேர் அனுப்பியிருக்கீங்க, பார்ப்போம். பக்கவாதம், துரோம்போசிஸ். ஆம், சரியான விடை. பக்கவாதம் அல்லது பாரிசவாதம். பக்கவாதம் அல்லது பாரிசவாதம். சரியா? பக்கவாதம் அல்லது பாரிசவாதம்.
அப்ப கிரிகர் மெண்டலினால் மேற்கொள்ளப்பட்ட இந்த கலப்பு பிறப்பாக்கத்தின் போது தோட்டப்பட்டாணி தாவரங்களை அடிப்படையாக கொண்டு மேற்கொள்ளப்பட்ட ஒரு பரிசோதனை. இயல்புகளாக பழங்களின் நிறம் தரப்பட்டிருக்கு. அது பச்சை நிறமும் மஞ்சள் நிறமும். அப்ப நாங்கள் பார்த்திருக்கோம் உயரம் சம்பந்தமாக உயரமான தாவரம் குட்டையான தாவரம் என்று எங்கே பழங்களின் நிறம் தரப்பட்டிருக்கு. யா எஃப் ஒன் சந்ததியில முதலாம் சந்ததியில யாவும் பச்சை நிற பழங்கள், யாவும் பச்சை நிற பழங்கள் தான் நூறு வீதம். சரியா? நூறு வீதம் பச்சை நிறம். நாங்க உயரம் குட்டையில நூறு வீதம் உயரமான தாவரங்கள் வந்த மாதிரி கேபிட்டல் டி வந்து சார்ந்து வந்தது மாதிரி. இதுல பாருங்க எஃப் டூ சந்ததியில அதாவது கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது மூணுக்கு ஒன்று. இதை நீங்க கிட்டத்தட்ட நீங்க சுருக்கி பார்த்தால் ஆஹ் நூத்தி ஐம்பது என்றால் முந்நூறு நானூற்றி ஐம்பது. அப்ப மூணுக்கு ஒன்று கிட்டத்தட்ட. சரியா? அது நூற்றுக்கு நூறு சரியாவே வராது, இப்படித்தான் வாருது. அப்ப எஃப் டூ சந்ததியில பச்சைக்கு மஞ்சள் மூணுக்கு ஒன்றுன்னு வந்திருக்கு. அதை அடிப்படையாக கொண்டு நாங்க இப்ப கேள்விகளை பார்ப்போம். குறித்த கலப்பு பிறப்பாக்கத்தில் கருதப்பட்ட உரல் பொருள் இயல்பு சோடியை தருக. இதுல என்ன இயல்புகள், என்ன இயல்பு சோடிகள் இங்க கருத்தில் கொள்ளப்பட்டது என்பதுதான் முதலாவது கேள்வி. அப்ப இங்கு கருத்தில் கொள்ளப்பட்ட விடயம், ஆம், வெரி குட், பச்சை மற்றும் மஞ்சள். சரியா? இங்கு கருத்தில் கொள்ளப்பட்ட விடயம் என்னது? இயல்புகள் பச்சை மட்டும் மற்றும் மஞ்சள். அப்ப முதலாவதுக்கு பச்சை மற்றும் மஞ்சள் அதுதான் வரும். சரி, தரப்பட்ட அவதானங்களிலிருந்து பழங்களின் நிறத்துக்கான ஆட்சியான இயல்பு பின்னடைவான இயல்பு எவை என குறிப்பிடுக. ஆட்சியான இயல்பு மற்றும் பின்னடைவான இயல்பு. இதுல நாங்க ஆட்சியான இயல்பு பின்னடைவான இயல்பு. சாரி, இப்ப இதுல இந்த கேள்விக்கு நான் விட சொல்லும் போது நீங்க ஒரு விடைய கெஸ் பண்ணுங்க பாப்போம். அப்ப உங்களுக்கு எக்ஸாமுக்கு வரும்போது அந்த ஐடியா வரும். இதுல எது ஆட்சியானதா இருக்கும்? அதாவது பச்சை மஞ்சள் இருக்கு, பச்சை ஆட்சியானதா மஞ்சள் ஆட்சியானதா? நீங்க முடிவுக்கு வாரீங்க, என்ன முடிவுக்கு வாரீங்க
பச்சை ஆட்சியானது.
சொல்லுங்க பாப்போம். சரி, ஆட்சியான இயல்பு பச்சை, பின்னடைவான இயல்பு மஞ்சள். சரியா? ஆட்சியான இயல்பு பச்சை, பின்னடைவான இயல்பு மஞ்சள். அதை நீங்க எப்படி எடுத்தீங்கன்னு சொல்றதுதான் அடுத்த கேள்வி. சரியா? அதை எப்படி எடுத்தீங்கன்னு சொல்றதுதான் அடுத்த கேள்வி. சொல்லுங்க பாப்போம், கெஸ் பண்ணுங்க பாப்போம் எப்படி எடுத்தீங்கன்னு சொல்லி.
ஒரு விட வந்திருக்கு ஆட்சியான இயல்பு பச்சை. எஃப் ஒன் சந்ததியில் முதல் தலைமுறை அனைத்து பழங்களும் பச்சை நிறத்தில் இருந்தன. இது பச்சை நிறம் ஆட்சியான இயல்பு என்பதை கூறலாம். Very good. சரியா? என்னதுன்னு சொன்னால் எஃப் ஒன் சந்ததியில பாருங்க, எஃப் ஒன் சந்ததி யாவுமே பச்சை நிறம். ஆகவே பச்சை நிறம் தான் ஆட்சியானது. அல்லது எஃப் டூ சந்ததியில பச்சை நிறம் தான் கூடுதலாக வந்திருக்கு. மூணுக்கு ஒன்று இல்லாத மூணு வந்தது எஃப் டூ சந்ததியில வந்தது. ஆகவே எவ்வாறு இயல்பு எவை என குறிப்பிடுக. ஆட்சியான மற்றும் பின்னடைவான இயல்பினை நீர் எவ்வாறு இனங்கண்டீர் என்பதை விளக்கு. மூணாம் கேள்விக்கு என் விடையாக நாங்கள் எடுக்கக்கூடியது என்ன சொல்லலாம்? எஃப் ஒன் சந்ததியில், அதாவது முதல் தலைமுறையில் அனைத்து பழங்களும் பச்சை நிறத்தில் இருந்தன. அதாவது யாவும் பச்சை நிறம். இது பச்சை நிறம் ஆட்சியான இயல்பு என்பதை காட்டுகிறது. அல்லது இதிலிருந்து பச்சை நிறம் ஆட்சியான ஆட்சியானது என்பதை நாங்கள் கூறலாம். சரியா? அல்லது இதுக்கு இன்னொரு விட சொல்லலாம். எஃப் டூ சந்ததியில், அதாவது இரண்டாவது தலைமுறையில், இரண்டாவது தலைமுறை மூணுக்கு ஒன்று என்று நாங்கள் பார்க்கும்போது அதுல வந்தது எது வந்திருக்கு? பச்சை நிறம் தான் கூடுதலாக வந்திருக்கு. அப்ப அதுக்கு இன்னொரு விடையாக நாங்க எடுக்கக்கூடியது, சரியா, இன்னொரு விடையாக எடுக்கக்கூடியது எஃப் டூ சந்ததியில் எஃப் டூ சந்ததியில் அதாவது இரண்டாவது தலைமுறையில் பச்சை மற்றும் மஞ்சள் பழங்கள் இரண்டும் தோன்றின. ஆனால் பச்சை நிற பழங்களின் விகிதம் அதிகமாக இருந்தது. பாருங்க, பச்சை நானூத்தி இருபத்தி எட்டுக்கு மஞ்சள் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு. இது மஞ்சள் நிற பின்னடைவான இயல்பு, மஞ்சள் நிறம் பின்னடைவான இயல்பு என்பதை காட்டுகிறது. சரியா? இதுதான் எங்களுக்கு காரணமாக எடுக்கலாம். சரியா பிள்ளைகள்? ஆகவே இது மூணாவது கேள்விக்கான விட நீங்க சுருக்கமாக எழுதினா சரி. அப்ப மூணாவது கேள்விக்கு நாங்க யாவும் பச்சை நிறம்னு எடுத்ததற்கான காரணம் எஃப் ஒன் சந்ததியில் யாவும் பச்சை நிறம் தோன்றி இருக்கிறது, அல்லது எஃப் டூ சந்ததியில் கூடுதலான பச்சை நிறம் தோன்றி இருக்கிறது. அப்ப நீங்க இந்த பாடம் படிச்சிருக்கீங்க பதினோ பத்தாம் ஆண்டு கடைசி பாடத்துல, சரியா? பத்தாம் ஆண்டு கடைசி பாடத்துல படிச்ச பாடம், அந்த பாடத்தை நீங்க மீட்டிக் கொள்ளுங்க. சரியா?
சரி, இப்ப நாங்க மூன்றாவது கேள்விக்கு நான்காவது கேள்வி. எஃப் ஒன் சந்ததியில் பழங்களில் பச்சை மஞ்சள் நிறங்கள் தலைமுறை உரிமை அடையும் விதத்தினை ஹெச் சிம்பிள் ஹெச் எனும் ஆங்கில எழுத்துக்களை பயன்படுத்தி வரிப்படம் மூலம் காட்டுக. சரியா? அப்ப எஃப் ஒன் சந்ததியில, அதாவது எஃப் ஒன் சந்ததி யாவும் பச்சை நிற பழங்கள் தோன்றியது என்பதை காட்டுவதற்கு வரிப்படம் ஒன்றை நாங்க வரையணும். சரி, நீங்க ஒரு ட்ரை ஒன்று கொடுங்க பார்ப்போம், வரிப்படம் ஒன்றை வரையறதுக்கு. நீங்க வரைஞ்சு முடிஞ்சதோடு நாங்க பார்ப்போம். சரி, வரைஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வரைஞ்சீங்களா? வரைஞ்சாக்கள் ஓகேன்னு போடுங்க. சரி, அப்ப வரைஞ்சிட்டீங்க, ஓகே போட்டிருக்கீங்க. இப்ப நாங்க பார்ப்போம் எப்படி வரைகிறேன்னு சொல்லி. சரி, இதுல என்னன்னு சொன்னால் முதலாவது என்னென்ன எழுத்துக்களா இருக்கும்? கேபிட்டல் ஹெச், கேபிட்டல் ஹெச் எடுக்க சொல்லியிருக்கோம். அப்ப பெற்றோர் சந்ததிகளாக நாங்க பேரண்ட்ஸ் பேரண்ட்ஸ்களாக கேபிட்டல் ஹெச் ரெண்டு எடுப்போம். சரியா? பேரண்ட்ஸாக கேபிட்டல் ஹெச். சரி, கேபிட்டல் ஹெச் அதாவது முதலாவது பேரண்ட், ரெண்டாவது சிம்பிள் ஹெச். சரியா? முதலாவது கேபிட்டல் ஹெச், இரண்டாவது சிம்பிள் ஹெச். அப்ப இதை நாங்க ஒரு பேரண்ட், இது அடுத்த பேரண்ட், பெற்றோர் சந்ததி, அதை நாங்க பி சந்ததின்னு போடுவோம். சரி, அவங்களுக்கு டிஸ்பிளே விளங்க இல்லாட்டி ஜூம் பண்ணி பார்க்கலாம் நீங்க. சரி, இப்ப நாங்க அடுத்ததாக புணரிகள் எழுதணும். புணரிகள் புணரிகள் எழுத போறோம். புணரி புணரில கேபிட்டல் ஹெச் கேபிட்டல் ஹெச் புணரிகள் வரும். இதுல என்னென்ன புணரி? ஒரு கேபிட்டல் ஹெச்சும் இங்கால இன்னொரு கேபிட்டல் ஹெச்சும் வரும். இதுல இருந்து என்ன புணரிகள் வரும்? இரண்டு சிம்பிள் ஹெச்கள் வரும். சரியா? இதை இப்படிதான் எழுதுறோம். மேலே உள்ளதை அப்படி எழுதுறோம். சரியா? மேலே உள்ள விடயத்தை நாங்க அப்படியே கீழே கொண்டு வந்து எழுதுறோம். அதாவது இதுல இருந்து ஒரு கேபிட்டல் ஹெச், திரும்ப இங்க ஒரு கேபிட்டல் ஹெச், இங்க ஒரு சிம்பிள் ஹெச், இங்க ஒரு சிம்பிள் ஹெச். இப்ப இதுகளை நாங்க இணைக்க போறோம். அப்ப நாங்க எஃப் ஒன் சந்ததி எடுக்கிறதுக்கு இந்த புணரிகளை பேரண்ட்ஸ்ல இருந்து நாங்க என்ன செய்ய போறோம்? இணைக்க போறோம். இப்ப நாங்க பார்ப்போம். ஆஹ் இதுல பாருங்க, இந்த ஹெச்சும் இந்த ஹெச்சும் சேரும். சரியா? இன்னொன்று இந்த ஹெச்சும் இந்த ஹெச் திரும்ப இந்த புணரில இதோட சேரும். திரும்ப இந்த கேபிட்டல் ஹெச் இந்த சிம்பிள் ஹெச்சோட சேரும். சரியா? திரும்ப இந்த கேபிட்டல் ஹெச், அதாவது இந்த பக்கம் உள்ளது ரெண்டும் அங்கால உள்ள பக்கத்தோட சேரும், ஒவ்வொரு முறை சேரும். இப்ப எல்லா எழுத்துக்களை நோக்கி இரண்டு அம்புக்குறிகள் வந்துரும். நினைச்சா எல்லா எழுத்துக்களை நோக்கி இரண்டு அம்புக்குறிகள். அவை இந்த இடத்துக்கு என்னென்ன சேருது? கேபிட்டல் ஹெச் ஒன்றும் சிம்பிள் ஹெச் ஒன்றும். சரி, அந்த இடத்துக்கு கேபிட்டல் ஹெச் ஒன்றும் சிம்பிள் ஹெச் ஒன்று. அப்ப இந்த இடத்துக்கும் கேபிட்டல் ஹெச் ஒன்றும் சிம்பிள் ஹெச் ஒன்றும் சேருது. இந்த இடத்துல என்ன சேருது? கேபிட்டல் ஹெச் ஒன்றும் சிம்பிள் ஹெச் ஒன்றும் சேருது. இந்த இடத்துல என்ன சேருது? கேபிட்டல் ஹெச் ஒன்றும் சிம்பிள் ஹெச். ஆகவே நீங்க நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள், கேபிட்டல் ஹெச் வருமாக இருந்தால் அது ஆட்சியான இயல்பு. ஆகவே கேபிட்டல் ஹெச்சுக்குரிய இயல்பு தான் தோன்றும். ஆகவே இங்க கேபிட்டல் ஹெச் என்பது ஆட்சியானது, அது பச்சை பச்சை நிறமான பழம். அவை முதலாவது உள்ளதும் பச்சை நிறப்பழம், இரண்டாவது உள்ளதும் பச்சை நிறப்பழம், மூன்றாவது உள்ளதும் பச்சை நிறப்பழம், நான்காவது உள்ளதும் பச்சை நிறப்பழம். சரியா? இரண்டுமே சிம்பிள் ஹெச் வந்தால் மட்டும்தான் அது மஞ்சள் நிறப்பழம். ஆகவே இரண்டுமே கேபிட்டல் ஹெச் என்பதனால எஃப் ஒன் சந்ததியில் யாவுமே பச்சை நிறமான பழங்கள். அவை இதைத்தான் நீங்க வரையணும். சரியா? இதைத்தான் நீங்க வரையணும். சரியா? வரையாதாக்கள் வரைஞ்சு கொள்ளுங்க அவசரமா. வரைஞ்சால் ஓகேன்னு போடுங்க. நாங்க அடுத்த கேள்விக்கு போகலாம்.
சரி, அப்ப நாங்க அடுத்த கேள்விக்கு போவோம். பின்னாடி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கொள்ளுங்க. சரி, ஓகே போட்டீங்க. நான் அடுத்த கேள்விக்கு போறேன். கலப்பு பிறப்பாக்கம் விவசாயத்துறையில் பயன்படுத்தப்படும் சந்தர்ப்பம் ஒன்றினை குறிப்பிடுக. கலப்பு பிறப்பாக்கம் விவசாயத்துறையில் பயன்படும் சந்தர்ப்பம் சொல்லுங்க பாப்பா, நீங்க படிச்சதை மீட்டுங்க. அப்ப கலப்பு பிறப்பாக்கம் விவசாயத்துறையில் பயன்படும் சந்தர்ப்பம், நிறைய சந்தர்ப்பங்கள் படிச்சிருக்கீங்க அப்படிதானே? கலப்பு பிறப்பாக்கம் விவசாயத்துறையில் பயன்படும் சந்தர்ப்பம். பரம்பரை அலகு தொழில்நுட்பத்தை பிரயோகித்து பயன்பெற்றுள்ள விதம் இதுல உணவு மற்றும் விவசாயத்துறை. சரியா? இந்த இந்த இதெல்லாம் அதுக்குரியதுதான். அப்ப இதுக்கு கலப்பு பிறப்பாக்கம் விவசாயத்துறையில் பயன்பட்ட பயன்படும் சந்தர்ப்பம் ஒன்றினை குறிப்பிடுக கொண்டு. அப்ப இதுல எங்களுக்கு எழுதலாம். சரியா? அதிகளவு பால் தரக்கூடிய கறவை பசுக்கள், அதிகளவு முட்டையிடக்கூடிய கோழிகள், வளர்ச்சி வீதம் கூடிய கோழி குஞ்சுகள், உயர் விளைச்சல் தரக்கூடிய பயிர்கள், பீடைகளுக்கு எதிர்ப்பு தன்மையுடைய பயிர் வகைகள், வித்துக்களற்ற சதைப்பற்றான பல வகைகள். சரியா? இந்த விடயங்களை நீங்க எழுதினா சரி. இதெல்லாம் பாரம்பரியம் தொடர்பான அறிவு பிரயோகித்தமைக்கான உதாரணம். இந்த விடயங்களை எழுதினா சரி, உங்களோட புக்ல இருந்தா நான் சொல்றேன். சரியா? வித்துக்களற்ற நாரத்தை பழம். சரியா பிள்ளைகள்?